2022ஆம் ஆண்டில் புதிய வைரஸ்கள் தோன்றி பல்வேறு இடங்களில் நோய் தொற்று பரவ காரணமாக இருந்தது. கொரோனாவை தவிர MPOX நோய், குரங்கு அம்மை, லாசா காய்ச்சல், மேற்கு நைல் காய்ச்சல், மார்பர்க் வைரஸ் நோய், ஜிகா வைரஸ் நோய், தக்காளி காய்ச்சல், ஒட்டக காய்ச்சல் மற்றும் கிரிமியன் காங்கோ இரத்த கசிவு காய்ச்சல் ஆகியவை உலகை பற்றி கொண்ட சில நோய்களாகும். இந்நிலையில் உலக நாடுகளை உலுக்கி வந்த கொரோனா தொற்று முடிவுக்கு வந்ததாக கடந்த சில நாட்களுக்கு முன் உலக சுகாதார அமைப்பு அறிவித்தது. கடந்த வருடம் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை நோய் உலகம் முழுவதும் பரவியது. குரங்கு அம்மை என்பது ஒரு வைரஸ் ஜினோசிஸ், விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் வைரஸ் ஆகும். இது மருத்துவ ரீதியாக குறைவான தீவிரத்தன்மை கொண்டதாக இருந்தாலும் சின்னம்மை நோயாளிகளிடம் காணப்பட்ட அறிகுறிகளை கொண்டுள்ளது. குரங்கு அம்மை பொதுவாக காய்ச்சல், உடல்நலக் குறைவு, தலைவலி, சில சமயங்களில் தொண்டை புண் மற்றும் இருமல் ஆகியவற்றுடன் தொடங்குகிறது. இந்த அனைத்து அறிகுறிகளும் சரும சிவப்பாகுதல் போன்ற பிற பிரச்சனைகளுக்கு 4 நாட்களுக்கு முன்பே தோன்றும். கண் மற்றும் வாய்ப்பகுதியில் இருந்து தொடங்கி உடல் முழுவதும் இந்த நோய் பரவுகிறது. இந்த நோயால் சுமார் 87,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 140 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 3 மாதங்களில் இதன் பாதிப்பு 90% குறைந்துள்ளதாகவும் உயிரிழப்புகள் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஓராண்டாக பரவி வந்த எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை நோய் தற்போது இனி உலகளாவிய சுகாதார அவசர நிலையை பிரதிநிதித்துவப்படுத்தாது என்று உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. இதுகுறித்து உலக சுகாதார அமைப்பு கூறியதாவது, எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை நோய் அவசர நிலை முடிவுக்கு வந்துவிட்டது. இதனால் இதன் பாதிப்பு இருக்காது என்று நினைக்க வேண்டாம். இந்த அறிவிப்பின் முக்கிய நோக்கம் இனியும் மக்கள் இது பற்றி கவலைப்பட தேவையில்லை என்பதற்காக மட்டுமே. ஆனாலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவசர நிலை முடிவுக்கு வந்துவிட்டதாக எண்ணி மக்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. தடுப்பூசிகள், பரிசோதனைகள் உள்ளிட்டவற்றை மக்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் கொரோனா வைரஸ் பாதிப்பை உலகம் அவ்வளவு எளிதில் மறந்திருக்காது. இதுவரை சுமார் 70 லட்சம் பேரை பலிவாங்கி 21ஆம் நூற்றாண்டில் பேரழிவின் சுவடாக தடம் பதித்திருக்கிறது. இதில் உருமாறிய வைரஸ்கள் அவ்வப்போது தலை தூக்கினாலும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. இந்நிலையில் எம்பாக்ஸ் என்ற தொற்றுநோய் வைரஸ் ஒன்று காங்கோ அதிவேகமாக பரவி வருகிறது. இந்த அம்மை நோய் ஏற்கனவே அறியப்பட்டிருந்தாலும் தற்போது உருமாறிய ஜெனடிக் அமைப்பால் வீரியமடைந்துள்ளது. இதனால் பாதிக்கும் வேகம் அதிகமாக காணப்படுகிறது. மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோ நாட்டில் எம்பாக்ஸ் பாதிப்பால் இதுவரை 300 பேர் பலியாகி இருக்கின்றனர். 4500க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் அந்நாட்டில் சுகாதார அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களுக்குள் அடுத்தடுத்து பரவிய வண்ணம் இருப்பதால் தடுப்பு நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இது எப்படி பரவி இருக்கும் என்று ஆராய்ந்தால் வன விலங்குகளிடம் இருந்துதான் பரவியதாக கூறுகின்றனர். அங்குள்ள மக்கள் வனப்பகுதியில் உள்ள விலங்குகள் உடன் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பில் இருந்து வருகின்றனர். இதனால் ஊருக்குள் பரவி இருக்கலாம். அதன் பிறகு உடலுறவு கொள்வதன் மூலமும் பரவுவதாக கூறுகின்றனர். இந்த எம்பாக்ஸ் தொடர்பாக பல்வேறு ஆய்வுகளில் உலக சுகாதார நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. தற்போதைய சூழலில் காங்கோவில் உள்ள மக்கள் அனைவருக்கும் பரிசோதனை செய்து எம்பாக்ஸ் பாதிப்பு இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் உடனே தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் மிகவும் சைலண்டாக பலருக்கு பரவி ஆபத்தை ஏற்படுத்திவிடும். இதில் சிக்கல் என்றால் காங்கோவில் மொத்த மக்கள் தொகையில் பாதிக்கும் மிக குறைவான நபர்களை பரிசோதனை செய்யப்பட்டுள்ளனர். பரிசோதனை செய்யாமல் விட்டுவிட்டாலும் சிக்கலாக்கிவிடும். எனவே உரிய நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.
உருமாறிய வைரஸ் பாதிப்புகள் தான் விஞ்ஞானிகளுக்கு சிக்கலாக இருக்கின்றன. இவற்றில் சரியான வடிவமைப்பை கண்டறிந்து அதற்குரிய மருந்தை செலுத்தி ஆராய்ச்சி செய்து இறுதி நிலைக்கு வருவதற்கு காலம் கடந்து விடுகிறது. பலரது உயிரை இழக்கும் நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதிலும் உருமாறிய வைரஸ்கள் அடிக்கடி தனது வடிவத்தை மாற்றிக்கொண்டே இருந்தால் இன்னும் சிக்கல்தான். தற்போது எம்பாக்ஸ் வைரஸ் உருமாறிய புதிய வைரஸாக மாறுவதற்குள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.